ஜெயமாருதி ஆட்டோ கவுன்சிலில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி 1998 மாடல் ஆம்னி. இது எஃப்சி 2025 வரை கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது. வண்டி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. லோ பட்ஜெட் வண்டி. இதோட விலை பார்த்திங்கன்னா 65,000 ரூபா தான். வண்டி டயர்லாம் நல்லாயிருக்கும். சீட்டு வரலாம் பாருங்கள். சின்ன வியாபாரிக்கு குறைஞ்ச விலையில் பைக்கு விலையில் ஆம்னி வேணா வண்டி தெளிவாக இருக்குது. அதனால தான் இந்த லோ மாடலை எடுத்துருக்குறோம்.
XUV 700 எவ்வளோயா?
வேணுங்கிறவங்க நேரில் வாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன்.
27 லட்ச ரூபா.
அதே மாதிரி அடுத்தா பார்க்கக்கூடிய வண்டி குண்டாய் அக்சண்ட்டு டீசல் வேரியண்ட்டு. இதோட விலை பார்த்திங்கன்னா 95,000 ரூபா தான். 4 டயருமே 50% மேலே டயர் கண்டிஷன் இருக்குது. செடான் டைப்பு, டீசலில் sedan type, power window, power steering எல்லாத்தோட வரல லோ கம்மியான ப்ரைஸில் டீசல் வண்டி. இவ்வளோ கம்மியாக யாரும் சொல்லவும் மாட்டாங்க. இதோட விலை 95,000 ரூபா தான், டீசல் வேரியண்ட்டு. இன்டீரியர் எல்லாம் பாருங்கள். அடுத்த பார்க்கக்கூடிய வண்டி 2009 மாடல் ஃபோர்டு பியூசன். இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 1,49,000 ரூபா. ஹெச்பேக்கில் ஹைட்டான வண்டி. டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே நல்லா ஃப்ரீயாக இருக்கும் ஸ்பேஸு. பேக் சைடோட வியூ பார்க்குறீங்க. இன்டீரியரை பாருங்கள். சீட்டு வர எல்லாமே நல்லாயிருக்கும். மைலேஜ் 20 கிலோமீட்டர் கிடைக்கும் டீசல் வண்டி. இந்த வண்டியோட பேர் ஃபோர்டு பியூசன். அடுத்த ஜெயமாருதியில் பார்க்கக்கூடிய வண்டி டாட்டா விஸ்டா 2009 மாடல். வண்டி இண்டிகாவோட கொஞ்சம் உயரமாக இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். ஓட்டுறதுக்கு உள்ள உட்காந்து ஓட்டுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். மைலேஜ் நல்லா 20 கிலோமீட்டருக்கு மேலே கிடைக்கும். 23 கிலோமீட்டர் வரை மைலேஜ் எதிர்பார்க்கலாம். ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸு கரண்டாக இருக்குது. 4 டயருமே நல்லா இருக்குது. சீட்டு வர எல்லாம் இன்டீரியர் எல்லாம் பாருங்கள். டீசலில் நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. 23 கிலோமீட்டர் வரை மைலேஜ் கிடைக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபா. நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். ஜெயமாருதியில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி கோண்டா சிவிக்கு 2009 model, sorry 2007 model, top model, V type. Alloy wheel எல்லாமே வந்துடும். Air bag, automatic, semi automatic gear box, மேனுவலாகவும் use பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எஃப்சி 2027 வரை கரண்டாக இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா 2,20,000 ரூபா. இன்டீரியர் எல்லாம் பாருங்கள். ஏசிலாம் நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. 2007 மாடல், எஃப்சி 27 வரை கரண்டாக இருக்குது. இந்த வண்டி வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, தேவைன்னா கால் பண்ணுங்கள்.